மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க டிஸ்கஸ் பண்ண போற தலைப்பு வந்து குழந்தைகளோட கையெழுத்து, ஹேண்ட் ரைட்டிங்கை எப்படி அழகாக்குறது, நீட்டாக எப்படி எழுத வைக்கிறது அப்படிங்கிறது சம்பந்தமானது. பொதுவாகவே வந்து குழந்தைகள்ல ஒரு கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, ஒரு எட்டு ஒன்பது வயதுடைய குழந்தைகள். ஸோ இவங்க எழுதுற நேரம் இவங்க விஷயங்களை சரியா எக்ஸ்பிரஸ் பண்றாங்க, ஆனா வந்து எழுத்து அழகா இல்லை, நீட்டா எழுத மாட்டேங்கிறாங்க, அல்லது எழுத்துக்கள் சொற்களுக்கு இடையில வந்து சரியான அளவு ஸ்பேஸ் விடுறாங்க இல்ல, பங்க்சுவேஷன்ஸ் அந்த குறியீடுகள்லாம் வைக்கிறாங்க இல்ல, இப்படியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து டீச்சர்ஸும் சரி பேரண்ட்ஸும் சரி அவதானித்திருப்பீங்க. ஸோ நாங்கள் இந்த வீடியோ மூலம் பார்க்க போறது குழந்தைகளோட ஹேண்ட் ரைட்டிங் ஏன் அழகில்லாம இருக்கு, ஏன் நீட் இல்லாம எழுதுறாங்க அப்படின்னு, இதுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் நாங்கள் யூஸ் பண்றது மூலம் பிள்ளைகளோட கையெழுத்து அழகாக்கலாம், இப்படிப்பட்ட முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போறோம். ஹேண்ட் ரைட்டிங் அழகில்லாம ஆகிறதுக்கு முதல் காரணம் வந்து பிள்ளைகள் சின்ன வயசுல கொஞ்சமாக ஏதாவது எழுத ஆரம்பிப்பாங்க, சின்ன சின்ன சென்டென்ஸ் எழுத ஆரம்பிப்பாங்க. ஆனா அவங்களோட கிரேட் அதிகரிக்கிற நேரம் வந்து நிறைய வசனங்கள் அல்லது பேராகிராஃப்ஸ் எழுத ஆரம்பிப்பாங்க இல்லையா. ஸோ இந்த நேரம் பிள்ளைகள் ஃபாஸ்டா எழுதுறது ஒரு காரணமா இருக்கு, பிள்ளைகளோட அந்த ஹேண்ட் ரைட்டிங் அழகில்லாம ஆறுது. அடுத்ததுதான் வந்து ஸ்ட்ரெஸ். நம்ம வந்து பனிஷ் பண்ற நேரம் அல்லது திட்டுற நேரம், பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு ப்ரெஷரை கொடுக்குற நேரம் வந்து அது குழந்தைகளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ் வந்து ஹேண்டோட மோட்டர் கோஆர்டினேஷனை வந்து அஃபெக்ட் பண்ணும். கை வந்து பென்சிலை சரியாக பிடித்து எழுதுற நேரம் அந்த கிரிப்பை வந்து இந்த ஸ்ட்ரெஸ் வந்து பாதிக்கும். ஸோ இந்த நேரமும் பிள்ளைகளால சரியாக எழுத முடியாம இருக்கும். மூன்றாவது காரணம் தான் வந்து பென்சில் கிரிப். பென்சிலை அல்லது பென் உங்களோட பிள்ளைகள் ஹோல்ட் பண்றது சரியான முறையில ஹோல்ட் பண்ணணும், அந்த கிரிப் வந்து சரியா இருக்கணும். இதுல பிள்ளைகள் வார நேரம் அல்லது சரியா ஹோல்ட் பண்ணாத நேரம் பிள்ளைகளால அழகாக எழுத முடியாம இருக்கும். அடுத்த காரணம் தான் வந்து இந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ். குழந்தைகள் எழுதுறதுக்கு வந்து ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ் வந்து சரியாக விருத்தி ஆகிறது இம்பார்ட்டண்டா இருக்கும். எந்த குழந்தைக்கு இந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ் சரியாக ஆரம்பத்திலேயே சரியான ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கப்படவில்லையோ, சரியாக விருத்தி அடையலையோ அந்த பிள்ளைகளால எழுத முடியாம இருக்கும். அதே நேரம் இந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸோ அல்லது குழந்தைகளோட எழுதுற ஆற்றல் அப்படிங்கிறது வந்து வயதோட தான் அதிகரிக்கும். நீங்க ரொம்ப சின்ன பிள்ளைகளுக்கே நீட்டாக எழுதணும், மூன்று நான்கு வயதிலேயே குழந்தைகள் சரியாக நீட்டாக எழுதணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு பேரண்டாக டீச்சராக இருப்பீங்க அப்படின்னு சொன்னா உங்களாலையும் அந்த பிள்ளைகளோட எழுத்து எப்பவுமே அது அழகில்லை நீட் இல்லைன்னு தான் கருதக்கூடியதாக இருக்கும். ஸோ காலப்போக்குல பிள்ளைகளுக்கு ப்ராக்டிஸோட இது சரி வரும் அப்படிங்கிறதையும் பேரண்ட்ஸ் நாங்க மனதுல வச்சுக்கொள்ளணும். அடுத்தது நீங்க உங்களோட பிள்ளைகளோட எழுத்துக்கள் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கா அப்படிங்கிறத நோட் பண்ணணும். சில பிள்ளைகளை பார்த்திருப்போம், ஆறுதலாக பொறுமையாக எழுதுற நேரம் நல்ல அழகான கையெழுத்துக்கள் இருக்கும். அதே நேரம் அவசரமா எழுதுற நேரம் அல்லது டயர்டாக எழுதுற நேரம் வந்து அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் வந்து மோசமானதாக இருக்கும். ஸோ எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல உங்களோட பிள்ளைகள் இப்படி எழுதுறாங்க அப்படின்னு பார்த்து, ஒருவேளை உங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு டயர்டான நேரம் தான் அப்படி எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சரியான அளவு ரெஸ்ட்டை கொடுக்கறதும் ஒரு பிரேக் கொடுத்து அந்த டாஸ்க்கு கொடுக்கறதும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை எப்பவுமே பிள்ளைகளோட எழுத்துக்கள் அழகில்லாத எழுத்துக்களாக நீட் இல்லாம ஸ்பேஸ் இல்லாம இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த வீடியோல சொல்ல இந்த ஸ்ட்ராட்டஜிஸை நீங்க யூஸ் பண்ணலாம். இதுல முதலாவது தான் வந்து பிள்ளைகளோட ஃபைன் மோட்டர் டெவலப்மெண்ட்டுக்குரிய ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கறது. இது நீங்க எப்ப கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா, குழந்தைகள் ஒரு இரண்டு வயதுல இருந்தே நீங்க அந்த பிள்ளைகளுக்கு ஆரம்ப பயிற்சியாக இந்த ஃபைன் மோட்டரை அதிகரிக்கிறதுக்கான அந்த ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கலாம். அது இல்லாம பிள்ளைகள் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் ஒரு இயர் ஒன் டூ படிக்கிற குழந்தைகளாக இருப்பாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க, எழுதுறாங்க, அவங்களுக்கு கூட தொடர்ச்சியாக கொடுக்கலாம். ஸோ என்ன மாதிரியான fine motor improvement development skills improve பண்றதுக்கான ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதுல ஒன்றுதான் வந்து உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க சிசர்ஸ் யூஸ் பண்ண கொடுக்கறது. அந்தந்த வயதிற்கு ஏற்ற மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணக்கூடிய சிசர்ஸ் வந்து இருக்கும். கொஞ்சம் பெரிய பிள்ளைகளுக்கு சாதாரணமாக நாங்க யூஸ் பண்ற பேப்பர் கட்டிங் சிசர்ஸ், கத்தரிக்கோலை நீங்க கொடுக்கலாம். ஸோ இதுல பேப்பர்ஸை கட் பண்றது அல்லது நீங்க ஒரு பேப்பர்ல ஒரு ஒரு சர்க்கிள் அல்லது ஸ்கொயர் மாதிரியான படங்கள் அல்லது வேவி லைன்ஸ் இதெல்லாம் ட்ரா பண்ணிட்டு அதை வந்து அதே ஷேப்ல வந்து கட் பண்றதுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதன் மூலமாக ஃபைன் மோட்டர் வந்து டெவலப் ஆகும். அடுத்த ஆக்டிவிட்டி தான் வந்து இந்த பிள்ளைகளுக்கு கிளே மாதிரியான அல்லது பிளேடோ இந்த மாதிரியான களி மண் விளையாட விடுறது, இதெல்லாம் நீங்க செய்யலாம். ஸோ சாதாரணமாக பிள்ளைகள் மண்ணை வந்து அள்ளி விளையாடுற நேரம் அல்லது சாண்ட் காசில் பீச்சுக்கு நீங்க கூட்டிட்டு போற நேரம் வந்து அந்த மண்ணை ஈர மண்ணை வந்து தொட்டு விளையாடுற நேரம், அது மூலமாக ஒரு காசில் கட்டுற நேரம், இதெல்லாம் வந்து பிள்ளைகளோட ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸை அதிகரிக்கும். சிம்பிளாக நீங்க இப்ப பிள்ளைகள் மண் அதிகமாக விளையாடுறாங்க இல்லை அப்படின்னு சொன்னா ஆஹ் நீங்க வந்து பிளேடோ அல்லது கிளே எல்லாம் கடைகள்ல வாங்கக்கூடியதாக இருக்கும், இதை நீங்க கொடுக்கலாம். அல்லது நீங்க வீட்டுல ரொட்டி சப்பாத்தி செய்யற நேரம் பிள்ளைகளுக்கு மா வந்து அவங்களே அந்த பால் செய்யற மாதிரி சின்ன சின்ன உருண்டைகள் பிடிக்கிற மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இந்த ஃபைன் மோட்டார்ஸை அதிகரிக்கும். அது இல்லாம இந்த நூல்ல வந்து பட்டன்ஸை கோர்க்க விடுறது, பீட்ஸை கோர்க்க விடுறது, இப்படியான விஷயங்கள் அல்லது ஊசி நூல் கோர்க்க விடுறது, இது எல்லாமே இந்த குழந்தைகளோட ஃபைன் மோட்டரை அதிகரிக்கும். அது இல்லாம ஆரம்ப பள்ளி குழந்தைகளாக இருக்கிறாங்க, மூன்று நான்கு வயது குழந்தைகளாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க நிறையவே எழுதுறதுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு அவங்கள எழுதுறதுல நாட்டம் செலுத்த விடாம ட்ரேஸ் பண்றது, எழுத்துக்களை வந்து மேலால ட்ரேஸ் பண்றது அல்லது வட்டம் சதுரம் ஷேப்ஸை ட்ரேஸ் பண்றது, இது எல்லாமே வந்து நீங்க கொடுக்கலாம். இன்னும் ஒரு ஆக்டிவிட்டி தான் வந்து இந்த குழந்தைகளுக்கு பிள்ளைகள் எழுதுற நேரம் இப்ப நம்மளோட இங்கிலீஷா இருக்கட்டும் தமிழா இருக்கட்டும் என்ன லாங்குவேஜ்லயும் எழுத்துக்கள் வந்து வட்டம் கோடு சார்ந்ததா தான் இருக்கும். எல்லா எழுத்துமே ஒரு வட்டமோ ஒரு வளைவோ கோடுகளோ தான் இருக்க போகுது இல்லையா? சோ நீங்க வட்டம் சதுரம் முக்கோணம் இப்படியான சின்ன சின்ன ஷேப்ஸை வரைகிறது மூலம் அதற்கு உள்ள நீங்க கலர் அடிக்க விடுறது, கலர்ஸ் வந்து வெளியில வராம உள்ளுக்கு மட்டுமே கலர் அடிக்க விடுற மாதிரியான ஆக்டிவிட்டிஸை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு அந்த எழுத்துக்கள் ஒரு சரியான அளவுல ஒரு சரியான லென்த்ல நீள அகலத்துல பரிமாணத்துல எழுதுறதுக்குரிய அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்ப நாங்க தொடர்ச்சியாக இந்த ஃபைன் மோட்டர் ஸ்கில்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த கட்டம் பிள்ளையோட எழுத்து அழகில்லை அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் பென்சில் கிரிப். உங்களோட பிள்ளை பென்சிலை அல்லது பெண்ணை எப்படி ஹோல்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பாருங்க. சில குழந்தைகள் என்ன செய்வாங்கன்னா ரொம்ப டைட்டாக ஹோல்ட் பண்ணுவாங்க. இப்ப நான் இந்த படத்துல காட்டியிருக்கிற மாதிரி தான் வந்து உங்களோட பென்சிலை சாதாரணமாகவே ஹோல்ட் பண்ணணும். அப்படி இல்லாம சில பிள்ளைகள் பென்சிலோட கூர் பகுதியில நல்லா டைட்டா ஹோல்ட் பண்றது அல்லது பென்சிலோட நுனி பகுதியில அடிப்பகுதியில மாறி மாறி ஹோல்ட் பண்றது, இப்படியான விஷயங்கள் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ சரியான பென்சில் ஹோல்ட் பண்ற கிரிப்பை வந்து நீங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். டைட்டாக பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொடுக்கணும். அதே நேரம் பென்சில் பென் நீங்க சூஸ் பண்ற நேரம் சாதாரணமாக ஸ்டாண்டர்ட் சைஸ்ல இருக்கிறத சூஸ் பண்ணணும். சில பேர் நாங்க என்ன செய்வோம், ரொம்ப ஃபேன்சியா இருக்கு அப்படிங்கிறதுக்காக தடிப்பமான பென்சில் அல்லது மெல்லிய பென்சில் அல்லது கலண்டு விழக்கூடிய பென்சில், ரப்பரி பென்சில்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, வளையக்கூடிய பென்சில், இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு வாங்கி கொடுப்போம். அப்படி இல்லாம ஸ்டாண்டர்டான ஒழுங்கான பென்சிலை வாங்கி கொடுங்க. சின்ன குழந்தைகளால இந்த பென்சில் கிரிப் சரியாக பிடிக்க முடியல அப்படின்னு சொன்னா எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டுக்கு இப்ப நீங்க புக் ஷாப்ல மார்க்கெட்ல பார்க்கலாம் பென்சில் கிரிப், இந்த படத்துல காட்டியிருக்கிற மாதிரியான பென்சில் கிரிப் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த பென்சில் கிரிப்பை வாங்கி கொடுக்கறது மூலம் பிள்ளைகள் கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணி, இதை தொடர்ச்சியா நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை, கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணது பிறகு வந்து பிள்ளைகளோட கையெழுத்துக்கள் அழகாகும். அடுத்த பிரச்சனை தான் வந்து இந்த ஸ்பேஸ் விடுறது. சரியாக சொற்களுக்கு இடையில ஒரு வசனத்தை எழுதுறாங்க அப்படின்னா அதற்கிடையில ஸ்பேஸ் விடுறது போதாம இருக்கிறது. ஸோ இதற்கு வந்து ஃபிங்கர் ஸ்பேஸ் அப்படிங்கிறத நாங்க குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தணும். ஸோ எழுத்துக்கள் சொற்களுக்கு இடையில வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இதுல இரு காட்டி இருக்கிற மாதிரியான ஃபிங்கர் ஸ்பேஸ் வந்து விடுறதுக்கு பிள்ளைகளுக்கு நீங்க டீச் பண்ணணும். ஸோ இது மூலமாக பிள்ளைகள் தொடர்ச்சியாக செய்வாங்க. சரி, இப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்க ஒரு வாட்டி சொல்லி கொடுத்துட்டு அந்த பிள்ளைகள்கிட்ட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது இல்லையா, தொடர்ச்சியான ப்ராக்டிஸ் தேவை. ஸோ பிள்ளைகள் எழுதுறாங்க அப்படின்னு சொன்னா எவ்ரிடே டெய்லி வந்து பிள்ளைகள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு பேஜ் ஆவது சாதாரண சின்ன ஒரு ஏ த்ரீ ஜாட்டர்ல வந்து ஒரு நோட் புக் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல ஒரு முக்காவாசியாவது உங்களோட பிள்ளைகள் எழுதணும், ஒரு பேராகிராஃபாவது எழுதணும். இப்ப நான் சொல்றது வந்து பெரிய குழந்தைகளுக்கு, ஒரு எட்டு ஒன்பது வயது பத்து வயது குழந்தைகளுக்கு சொல்றேன். சின்ன பிள்ளைகள் அப்படின்னு சொன்னா ஒரு ஐந்து ஆறு வயது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைகள் அப்படின்னு சொன்னா அவங்க நான்கு வசனங்கள் ஒரு நாளைக்கு எழுதக்கூடியவங்களா இருக்கணும் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு. இந்த குழந்தைகளுக்கு நீங்க ஸ்பெஷலைஸ்டா டபுள் ரூல் அல்லது ஃபோர் ரூல் புக் பார்த்திருப்பீங்க இல்லையா, அந்த ஃபோர் ரூல் புக்கை வந்து நீங்க வாங்கி கொடுக்கலாம். இங்கிலீஷ்ல உங்களோட பிள்ளைகள் படிக்கிறாங்க அப்படின்னா கர்சிவ் ரைட்டிங் எழுத ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சரியான ஒரு கர்சிவ் கைடன்ஸ் இருக்கிற புக்காக இருக்கட்டும், அல்லது தமிழ் அப்படின்னு சொன்னா கூட நீங்க தமிழ்ல எப்படி சில புத்தகங்களை நீங்க பார்த்திருப்பீங்க, எழுத்துக்கள் இப்போ ஒத்த கொம்பு இரட்டை கொம்பு அப்படின்னு சொன்னா அது எப்படியான இடத்துல ஆரம்பிக்கணும், எங்க வந்து முடிக்கணும். ஸோ இப்படியான கைடன்ஸ் இருக்கிற புக்ஸை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, ஒரு ஐந்து தொடக்கம் பத்து நிமிஷங்கள் உங்களோட பிள்ளைகள் எவ்ரிடே எழுதுவாங்க அப்படின்னு நான் சொன்னா அவங்களோட கையெழுத்து வந்து அழகாகும். ஸோ இது ஒரு ப்ராக்டிஸாகவே நீங்க கொண்டு வரலாம். அடுத்தது முக்கியமானது பேரண்ட்ஸ் கவனிக்க வேண்டியது வந்து பனிஷ்மெண்ட்டை அவாய்ட் பண்றதும், பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு நெகட்டிவ் ஆகும், உன்னோட எழுத்து அழகில்லை, நீ வந்து ஒழுங்கா எழுத மாட்டேங்கிற அப்படிங்கிற விஷயங்களை நாங்க தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா வந்து நாங்க பாசிட்டிவாக ஒரு பிள்ளைக்கு சொல்ற நேரம் வந்து பிள்ளைகளுக்கு அது மோட்டிவேட் பண்ணும், அது ஒரு ஆர்வத்தை கொண்டு வரும். நீங்க எப்பவுமே ஒரு பனிஷ்மெண்ட் அல்லது வந்து திட்டிக்கொண்டே இருக்கிறீங்க, ப்ரெஷர் பண்ணிக்கொண்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸை கொண்டு வரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது வந்து மோட்டார் ஸ்கில்ஸை அஃபெக்ட் பண்ணக்கூடியதா இருக்கும். ஸோ உங்களோட பிள்ளைகள் எவ்வளவுதான் எழுத விரும்பினாலும், அவங்க எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணாலும் அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் அந்த ப்ரெஷர் காரணமாக வந்து சரியாக வராது. இப்படியான பயிற்சிகள் எல்லாம் செய்தும் இந்த குழந்தைகளோட ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளா இருக்காங்க, பதினான்கு பதினைந்து வயதாயிருச்சு. ஆனா வந்து எக்ஸாம் பேப்பர்ல கூட அவங்களோட எவ்வளவு விஷயம் தெரிஞ்சாலும் சில பிள்ளைகள் எழுத்து காரணமாக அவங்களால மார்க் ஸ்கோர் பண்ண முடியாம இருக்கும். ஏன்னா மார்க் பண்ற டீச்சர்ஸு கூட அவங்களோட கையெழுத்தை வாசிக்க முடியாம இருக்கும். ஸோ இப்படியான நேரங்கள்ல ஒரு ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் அல்லது எஜுகேஷனல் சைக்காலஜிஸ்டோட ஹெல்ப்பை நீங்க நாடுறது மூலமா பிள்ளைகளோட மோட்டார் ஸ்கில்ஸ்ல ஏதாவது பிரச்சனை இருக்குதா, பென்சிலை பிடிக்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா, அல்லது பிள்ளைகளுக்கு வேறு ஏதும் கோஆர்டினேஷன் பிரச்சனைகள் இருக்குதா, இது எல்லாமே நீங்க தெரிந்து கொண்டு எக்ஸ்ட்ரா ஹெல்ப்பும் பண்ண முடியும் பிள்ளைகளுக்கு. ஸோ நிறைய பொறுமையாகவும் சப்போர்ட்டிவ் ஒரு என்வாயன்மெண்ட்டாகவும் அதே நேரம் தொடர்ச்சியான ப்ராக்டிஸ் மூலமாகவும் எங்க குழந்தைகளோட ஹேண்ட் ரைட்டிங்கை நிச்சயமாக நாங்க இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மற்றும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.